ஆன்மீக அன்பர்களுக்கு பக்திலயத்தின் பணிவான வணக்கம்.
திருமாலின் உலகமாக கருதப்படும் வைகுண்டம் சொர்க்கமாக போற்றப்படுகிறது. அத்தகைய வைகுண்டத்திற்கு இணையாக போற்றப்படும் ஒரு கோவில் இந்த பூவுலகில் உள்ளது என்றால் அதுதான் குருவாயூரப்பன் கோயில். வைணவர்களின் புனித தலமாக போற்றப்படும் இந்த கோவில் 108 திவ்ய தேச கோவில்களில் இடம்பெறவில்லை. ஆனாலும் அதையும் கடந்து இது பூலோக வைகுண்டமாக போற்றப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த உலகில் அவதாரம் எடுப்பதற்கு முன்பு தன் தந்தையான வாசுதேவருக்கும் தாய் தேவகிக்கும் குருவாயூரில் அவர் எப்படி உள்ளாரோ அதே போல காட்சி அளித்துள்ளார். அதனால் இந்த கோவில் தெந்துவாரகை என்றும் போற்றப்படுகிறது. குருவாயூர் கோவில் குளத்தில் சிவபெருமான் ருத்ரனாக இருந்து மகாவிஷ்ணுவை போற்றி கடும் தவம் இருந்ததாக கூறப்படுகிறது. அதனால் இந்த குளத்தின் தீர்த்தமானது ருத்ர தீர்த்தம் என்று போற்றப்படுகிறது. புன்முறுவலோடும் கம்பீர தோற்றத்தோடும் இங்கு காட்சி தரும் கிருஷ்ணர் தனது 4 கரங்களில் சங்கு, சுதர்சன சக்கரம், தாமரை, கதை ஆகியவற்றை ஏந்தி காட்சி தருகிறார். இந்த கோவிலில் உள்ள மூலவரின் விக்கிரகத்திற்கு தனிச்சிறப்பு உண்டு. இதை வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவே படைத்து அதை சிவனிடமும் பிரம்மதேவனிடமும் கொடுத்ததாக நம்பப்படுகிறது. சுதபர் எனும் அரசன் தன் மனைவியோடு குழந்தை வரம் வேண்டி பிரம்மதேவனை நோக்கி தவம் இருக்க, தவத்தை மெச்சிய பிரம்மதேவன் அவர்களிடம் இந்த விக்கிரகத்தை கொடுத்து பூஜிக்க கூறியதாகவும், அதன்படி அவர்கள் பூஜிக்கையில் மகாவிஷ்ணுவே வந்து அவர்களுக்கு தான் மகனாக 3 முறை வெவ்வேறு காலகட்டத்தில் பிறப்பதாக வரமளித்ததாகவும் நம்பப்படுகிறது. அதன்படியே அவர் பிரசனிகர்பராகவும் வாமனராகவும் கிருஷ்ணராகவும் அதே தம்பதிக்கு வெவ்வேறு யுகத்தில் பிறந்ததாக நம்பப்படுகிறது. கிருஷ்ணாவதாரம் முடியும் தருவாயில் அந்த விக்கிரகம் கிருஷ்ணரால் உத்தவரிடம் கொடுக்கப்பட்டது. துவாரகையில் ஏற்பட்ட கடல் சீற்றத்தால் துவாரகை கடலில் மூழ்கி போக இந்த விக்கிரகம் கடலில் மிதந்த வண்ணம் இருந்தது. இதை கண்ட வாயுவும் குருவும் அந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்ய ஒரு நல்ல இடம் தேடி உலகெங்கும் சுற்றி வர ஓரிடத்தில் அவர்கள் பரசுராமரை சந்தித்தனர். அனைவரும் சேர்ந்து ஒரு நல்ல இடத்தை தேடிய போது அங்கு இருந்த ஒரு குளத்தில் சிவபெருமான் வாசம் செய்வதை உணர்ந்த அவர்களுக்கு சிவன் பார்வதியோடு தரிசனம் தந்து அங்கேயே விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்ய ஆசியும் வழங்கியுள்ளார். இத்தகைய சிறப்பு பெற்றது குருவாயூர் கோவில் மூலவர் விக்கிரகம். குருவும் வாயுவும் சேர்ந்து இந்த விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்ததால் அந்த ஊர் குருவாயூர் என்று பெயர் பெற்றது. இப்படி பல சிறப்புகள் நிறைந்ததாலேயே குருவாயூர் கோவில் பூலோக வைகுண்டமாக போற்றப்படுகிறது. மேப்பத்தூர் ஸ்ரீ நாராயண பட்டதிரி கிருஷ்ணரின் மிகப்பெரிய பக்தர். ஒரு சமயம் அவருக்கு வந்திருந்த கடுமையான வாத நோயை குணப்படுத்தினார் குருவாயூரப்பன். பட்டத்திரி அவர்கள் குருவாயூரப்பனை பற்றி ஸ்ரீமன் நாராயணியத்தில் 100 தசகங்களை கொண்டு ஒவ்வொரு தசகத்திலும் 10 பாடல்களாக 1036 பாடல்களை கிருஷ்ணரின் லீலைகளாக வர்ணிக்கிறார். இவர் தன் குருவின் வியாதியை தான் வாங்கிக் கொண்டு அந்நோயிலிருந்து விடுதலை கொடுத்து மற்ற மாணாக்கர்களுக்கு அவர் தொடர்ந்து பாடம் எடுக்கும்படி உதவினார். ஆனால் அவர் ஏற்றுக்கொண்ட வாத நோய் அவரை மிகவும் வருத்தியது.
பிராமண குலத்தைச் சார்ந்த அவர் ஒரு ஜோசியரிடம் சென்று பரிகாரம் வேண்டினார். ஜோசியரோ நாக்கில் மீனை வைத்துக் கொண்டு குருவாயூரப்பன் கோவிலில் போய் பாடு என்றார். இதை கேட்ட பட்டதிரி முதலில் நாவில் மீனா என்று அதிர்ச்சி அடைந்தார். பின் புரிந்து கொண்டு மகாவிஷ்ணுவின் மச்சாவதாரத்தில் இருந்து பாட ஆரம்பித்தார். கோயில் வாசலில் பக்கவாட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்த அவரால் சன்னதியில் இருக்கும் கிருஷ்ணனை கழுத்தை திருப்பி கூட பார்க்க இயலாது. அந்த அளவிற்கு நோயின் தீவிரம் இருந்தது. 100 தசகம் எழுதும் வரை அவர் நோயை கண்ணன் குணப்படுத்தவில்லை. 100வது தசகத்தில் கேசாதி பாதமாக அவர் கண்ணனை வர்ணிக்க ஆரம்பித்தவுடன் அவருடைய உடலின் ஒவ்வொரு பகுதியும் நோயிலிருந்து படிப்படியாக குணமடைந்தது. பகவானும் அவருக்கு காட்சி தந்து அவரை அனுகிரகித்தார். இன்றும் அவர் அமர்ந்து எழுதிய இடத்தை புனிதமாக கருதி அங்கு எவரும் அமர்வதில்லை. நாராயண பட்டதிரியுடன் குருவாயூரப்பன் நடத்திய உரையாடலில் பகவானுக்கும் பக்தனுக்கும் உள்ள உளப்பூர்வமான பந்தம் என்ன என்பது தெரியவரும். பகவான் கிருஷ்ணர் பட்டதிரிக்கு காட்சி தந்தவுடன் பட்டதிரி பகவானுக்கு நிவேதனம் செய்ய விரும்பி அவரிடம் கேட்கிறார், கிருஷ்ணா, உனக்கு பிடித்த நைவேத்தியம் எது? நெய் பாயசம் சொன்னார் கிருஷ்ணர். நெய் பாயசம் தர எனக்கு வசதி இல்லையே, என்ன செய்வது? கிருஷ்ணரோ அவலும் வெல்லமும் தாருங்கள் என்றார். அதுவும் என்னால் கொடுக்க இயலாது கண்ணா. அப்படியானால் பாலோ வெண்ணெயோ பழமோ ஏதாவது கொடுங்கள். அதுவும் இல்லை என்னிடத்தில். சரி, துளசியுடன் ஒரு துளி தீர்த்தம் கொடுங்கள் போதும் என்று கிருஷ்ணர் சொன்னதும் அதுவும் இப்போது என்னிடத்தில் இல்லை என்றார் பட்டதிரி. பரவாயில்லை, கவலைப்படாதீர்கள் என்று கண்ணன் சொன்னதும் தன் முன் தோன்றிய பகவானுக்கு என்னால் எதுவும் கொடுக்க முடியவில்லையே என்று வருந்தி அழுதபோது பட்டதிரியின் கண்களிலிருந்து 2 துளி கண்ணீர் விழுந்தது. அத்துளிகள் தரையில் விழும் முன்னரே கிருஷ்ண பகவான் அதை தன் கைகளில் ஏந்தி எனக்கு இது போதும் என்று புன்னகையுடன் பட்டதிரியை அணைத்தார். இப்படி பகவானுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை முழு மனதுடன் செய்தால் அதை மனமுருகி அவர் ஏற்றுக்கொள்வார்.